பிரியாநாத் காராரும் அவருடைய நெருங்கிய நண்பர் ராமரும் லாகிரியாவோட சீடர்கள். அவங்க ரெண்டு பேரும் தினமும் குருவை போய் லாகிரியாவை தரிசனம் பண்ணி நிறைய உபதேசங்கள் அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஆனந்தமாக அவங்க நாட்களை கழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில் திடீர்னு ஆசிய காலரா, அந்த காலத்தில் காலரா ரொம்ப தீவிரமாக பரவிட்டு இருந்த நேரம் அது. அந்த காலரா ராமர் அவருக்கு வந்துடுறது. இதை பார்த்த அவர் நண்பர் பிரியாநாத் ரொம்ப கலங்கி போயிடுறார். என்ன செய்யறதுன்னே தெரியாமல் புரியாமல் அவருக்கு யோசனை தோணுது, நம்ம ஓடி போய் குருநாதரை சந்திப்போன்னு அவர் முன்னாடி போய் நிற்கிறாரு. லாகிரியா நடைமுறை வழக்கப்படி ஒன்றும் பெருசாக அலட்டிக்காமல் நல்ல டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டுன்னு சொல்லிடுறாரு. சரி, குரு சொல்கிறது நம்ம கேட்கணுங்கிறதுனால பிரியாநாத் ஒரு அனுபவம் வாய்ந்த ரெண்டு நல்ல டாக்டர்கிட்ட கொண்டு போய் அவர் நண்பரை காட்டுறாரு. அவங்களும் வைத்தியமெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நோய் அதிகமாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. கடைசி நேரத்தில் டாக்டர்களும் நம்பிக்கை இழந்து பிரியாநாத் கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் நண்பருக்கு கடைசி நேரம் வந்துடுச்சு, அவரை காப்பாற்றுறதுக்கு எந்த வழியும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரொம்ப மனசுடைஞ்சு போய்ட்ற பிரியாநாத் வேறு வழியே இல்லாத நிலையில் தன்னோட குருவான லாகிரியா கிட்ட ஓடி போய் மறுபடியும் நிற்கிறாரு. நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. இந்நேரத்தில் அவன் செத்துருப்பான், அவனை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு மனசுருகி கேட்குறாரு. லாகிரியா கருணைய சுரூபமாச்சு, அமைதியான வடிவம் கொண்டவர். அந்த மகா யோகி ஆசனத்துல இருந்து எந்திரிச்சு போய் ஒரு கண்ணாடி புட்டியில பக்கத்துல இருந்த ஆமணக்கு எண்ணெயை கொஞ்சம் அதில் ஊற்றி இதை கொண்டு போய் சீக்கிரமா உன் நண்பனை குடிக்க செய்யு கொடுக்குறாரு. அவர் மனசுல ஒரே யோசனை, பிரியாநாத் மனசுல, ஐயோ இந்நேரம் உயிரோடு இருக்கானா இல்லையானே தெரியலையே, எப்படி இந்த மருந்தை கொண்டு போய் அவனுக்கு கொடுக்கறது. இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள ஒரு திட நம்பிக்கை ஏற்படுது. என்னன்னா, இந்த மருந்தை கொடுத்தது பிரம்மஞானி ஆயிடுச்சு, அவரோட வாக்கு பொய்யாகிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் உள்ள உத்வேகத்தை கொடுத்து வேக வேகமாக நோய்வாய்ப்பட்டிருக்கிற அவர் நண்பர் கிட்ட போறாரு. போய் பார்க்கும்போது அவர் உடம்புல பிராணன் இல்லை, போயிடுது. ரொம்ப வேதனை அவர் மனசுல. இருந்தாலும் பிரம்மஞானி கொடுத்த மருந்தாச்சு, அவர் வாக்கு பொய்யாகிறதுக்கு வாய்ப்பில்லைங்கிற ஒரு திட நம்பிக்கையில அவர் வாயில சொட்டு சொட்டா எண்ணெயை ஊத்துறாரு. சுத்தி இருந்த எல்லா ஜனமும் வேடிக்கை பார்க்குது, என்ன நடக்குது இங்க, செத்து போனவன் வாயில ஏதோ ஊத்துறாங்கிறே அப்படின்னு பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் முன்னால் அந்த ஆச்சரியமான சம்பவம் நடக்குது. மெதுவாக அந்த உடம்புக்குள்ள பிராணன் நுழையுது. மெதுவாக அந்த உடம்பு அங்கே அங்கே அசைய ஆரம்பிக்குது. அப்புறம் சுவாசம் சீராக ஆரம்பிச்சு அந்த அவர் நண்பருக்கு, பிரியாநாத் நண்பர் ராமர் அவருக்கு மறுவாழ்வும் ஏற்பட்டுடுது. இது லாகிரியாவோட அற்புதங்கள்ல இது ஒன்று. பிற்காலத்துல இந்த பிரியாநாத் கரார் அப்படிங்கிறவர் தான் மிகவும் பிரசித்தி அடைந்த லாகிரியாவோட சீடர்கள்ல ஒருவரான சுவாமி யுக்தேஸ்வர் கிரி அப்படிங்கிறவர். இந்த மாதிரி லாகிரியா எப்பவுமே கண்ணுக்கு புலப்படாத ஒரு உலகத்துல தான் சஞ்சாரிச்சிருப்பாரு. அவரோட முகத்துல இமயமலை மாதிரி ஒரு அப்படி ஒரு ஸ்திரமான அசையாத ஒரு அமைதி எப்பவும் இருக்கும். அவர் எப்பவுமே சாதனை செய்யாத மனுஷங்கிட்ட தர்மம் சம்பந்தமான எந்தவித விமர்சனமும் பிரதி விமர்சனமும் செய்ய மாட்டார். தன்னை பிரச்சாரம் பண்ணிக்கிறதும் ஐயாவுக்கு பிடிக்காது, தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதும் அவருக்கு பிடிக்காது. அதனால அவர் யாரும் அவரை போட்டோ எடுக்கிறத அவர் அனுமதிக்கவே இல்லை. இருந்தாலும் அவருடைய சீடர்கள்லாம் விட்டுடுவாங்களா என்ன, எப்படியாவது ஐயாவை ஒரு போட்டோவாவது எடுத்துடணுங்கிறது ஒரு விருப்பம் அவங்களுக்கு. அதனால் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஐயா கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாங்க, இந்த மாதிரி உங்களை ஒரே ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு. அப்போ அதில் லாகிரியா சொல்கிறாரு, ஃபோட்டோ எடுக்கிறதுனால எந்த பிரயோஜனமோ அவசியமோ கிடையாது. அப்படி எடுத்துட்டா அதை வச்சு கடைசி காலத்தில் அதையும் பூஜை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா லாகிரியாவோட நோக்கமே அக வழிபாடு தான், ஆத்ம தியானம் தான், கிரியா செய்யணுங்கிறது தான் அவருடைய பிறப்பின் நோக்கமே. இருந்தாலும் பக்தர்கள்லாம் அவருடைய பக்தர்கள் விடுறதா இல்லை, திரும்ப திரும்ப வற்புறுத்திக்கிட்டே இருந்ததுனால ஒரே ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு. எல்லா பக்தர்களும் ஒன்றா சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்க தயாராகிறாங்க. லாகிரியாவும் கேமரா முன்னாடி வந்து குழந்தை மாதிரி உற்சாகமாக கேமராவை பற்றி எல்லா பாகங்களையும் விவரங்களையும் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அங்கிருந்தவரும் கங்காதர் பாபு அப்படிங்கிறவரும் உற்சாகமாக கேமராவை பற்றி எல்லா அம்சங்களையும் லாகிரியாவுக்கு எடுத்து சொல்கிறாரு. இப்போ எல்லாரும் ஒன்றா குழுமியாச்சு, புகைப்படம் எடுக்க போகிறாங்க. இப்போதான் அந்த கங்காதர் பாபுக்கு ஒரு பெரிய சங்கடம் ஏற்படுது. ஏன்னா அந்த கேமராவோட கண்ணாடியில் அந்த லென்ஸில் ஐயாவோட பிரதிபிம்பம் விழலை. கேமராவில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் எல்லா சோதனையும் பண்ணி பார்த்தா கேமரா நல்லா தான் இருக்குது, மற்றவங்க எல்லாத்தோட உருவம் நல்லா தெரியுது, ஐயாவோட பிரதிபிம்பம் மட்டும் அதில் விழமாட்டேங்குது. ஆனால் இந்த ரகசியங்களை கங்காதர் பாபு புரிஞ்சுக்கிறாரு. அது லாகிரியா பார்த்து புன்னகை செஞ்சுக்கிட்டும் இருக்காரு. அப்புறம் உள்ளூர் பிரார்த்தனை பண்ணுறாரு கங்காதர் பாபு. ரெண்டு கைகளையும் கூப்பி, தயவு செய்யணும் நீங்கள், இல்லாட்டி என்னால் இந்த ஃபோட்டோவை எடுக்க முடியாது, பக்தரோட ஆசையும் பூர்த்தி ஆகாதுன்னு உள்ளூர் பிரார்த்தித்துக்கிறாரு. யோகிராஜ் ஐயா லாகிரியாவும் சிரிச்சுக்கிட்டே, சரி சரி எடு, இப்போ எடு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது கங்காதர் பாபு அந்த லென்ஸில் பார்க்கும்போது ஐயாவோட உருவம் பளிச்சுன்னு தெரியுது. என்ன ஆச்சரியம் அப்படின்னு அவர் மனசில் நினச்சிட்டு இந்த போட்டாவும் எடுத்துடுறாரு. இப்போ எல்லாத்துக்கிட்டையும் எல்லாருடைய பக்தர்கிட்டையும் இருக்கிற அந்த புகைப்படம் அப்போ எடுத்த புகைப்படம் தான் அந்த ஒரே புகைப்படம். அதுக்கப்புறம் அவர் எந்த புகைப்படமும் அவர் எடுத்துக்கல, எடுத்துக்கிறதுக்கும் அவர் ஒத்துக்கல. அதே மாதிரி லாகிரியா சாதனா நெறிமுறைகளில் மிக உச்சமான நிலையில இருந்தார். வைத்திய நெறிமுறை கடைப்பிடிக்கிறதுலையும் சரி, எப்பவும் சகஜமாக சரளமாக தன்னோட வாழ்நாளை கழிச்சார். ரொம்ப மிக மிக எளிமையான நிலையில் தான் அவர் தன்னோட தோற்றத்தை வச்சுக்கிட்டாரு. ரொம்ப குறைவாக தான் பேசுவார், ஆனால் இனிமையாக பேசுவார். அதனாலேயே அவரோட மனசில் ஒரு விஷயம் திடமாக இருந்தது, எந்த விதமான பலனும் இல்லாமல் யோகங்கிற அந்த அஷ்டமா சக்தியை செல்வத்தை வீணாக்கக்கூடாது. எப்பொழுதாவது ரொம்ப அவசியப்பட்டதுன்னா ஒரு பக்தனுடைய மோட்ச விருப்பத்திற்காக, தன்னோட ஆசையை திடப்படுத்துறதுக்காக, அவன் யோகத்தை தூண்டி விடுறதுக்காக அந்த யோக சித்தியை வெளிப்படுத்தி பார்க்கணும், அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுங்கிறதுல அவர் உறுதியாக இருந்தார். அந்த மாதிரி தான் சில சில நிகழ்வுகளும் நடந்தது. மிக உயர்ந்த நிலையே லாகிரியா அடைஞ்சிருந்தாலும் எப்பவும் தன்னோட மனசுல தான் ஒரு எளியவன், ஏழ்மையானவன் அப்படிங்கிற எண்ணம் தான் ஐயாவுக்கு எப்போ இருந்தது. பக்தர்களுக்கும் இதே உபதேசத்தை தான் அவர் கொடுத்தார். அதில் அவர் திடமா சொல்ற விஷயம் என்னன்னா, ஒருவன் தன்னைத்தானே எளியவன், வலியவன் அல்லது தாழ்ந்தவன் என்று எண்ணாமல் இருந்தால் அவன் ஆத்மா என்னும் ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது அப்படின்னு அவர் அழுத்தம் திருத்தமா சொல்றார். அப்போ நம்ம எளியவன், வலியவன், தாழ்ந்தவன்னு நினைச்சாதான் அந்த ஆத்மாங்கிற ராஜ்யத்துக்குள்ள நம்ம நுழைய முடியும். எல்லாரும் இந்த யோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் மனசுல இதை தீர்க்கமா வச்சுக்கிட்டு எப்பொழுதும் நம்மளே தாழ்த்திய அகங்காரமின்றி வச்சுக்கணுங்கிறதுல உறுதியோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் லாஹிரியோட விருப்பமா இருக்கு. நிறைய முறை பக்தர்களிடம் அவர் சொன்ன விஷயம் அதே மாதிரி, நான் குருவல்ல, குரு சீடருக்கு இடையில எந்த விதமான ரகசியமும் வித்தியாசமும் நான் வச்சுக்கிறது இல்லை அப்படின்னும் ஐயா அடிக்கடி சொல்லியிருக்காரு.
இதே வீட்டில் தான் லாகிரியா தன்னோட மீதம் இருக்கிற வாழ்நாளையும் கழிச்சார்.